சொல்லுவார், ஆ கரெக்டாக பேசுகிறாங்க மஞ்சரி, இப்போ சொல்லியா இப்போ சொல்லியா இப்போ சொல்லியா Soundharya விளையாடலை விளையாடலன்னு சொன்னீங்களே, இப்போ சொல்லியா மஞ்சரி கிழிச்சான்னு சொன்னீங்களே, இப்போ சொல்லியா அப்படிங்கிற அவங்க எல்லாம். லைவ் அப்டேட்டு மேனேஜர் டாஸ்கில் ரணவ் வந்து Soundharya வுக்கு ஒரு விஷயம் வந்து பண்ணால, Soundharya வந்து கொடையை பிடிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் கொடை பிடிச்சிட்டாங்க, எப்படி வந்து தொடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பினான்ல, அதே மாதிரி இந்த டாஸ்கில் முத்துக்குமரனுக்கு ஒரு பிரச்சனையை வந்து கிளப்ப ஆரம்பிச்சிட்டான். அதனால முத்துக்குமரன் என்ன பண்ணுறாங்க, க போகிறான் வாரவெல்லாம் அடிக்கிறான். ஜாக்லின்லாம் டேய் முத்துக்குமரா நீ மாற்றி மாற்றி பேசுகிறடா, என்னடா இப்படி சொல்கிற என்னடா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, இன்னொரு பக்கம் மஞ்சரியெல்லாம் மஞ்சரி தான் மாசு, முத்துக்குமரனா மாசுன்னாங்கல்ல, இப்போ அதே மஞ்சரி தான். <laughs> இப்போ வந்து ரவீந்தர் சொல்லுவார், ஆ கரெக்டாக பேசுகிறாங்க மஞ்சரி, இப்போ சொல்லியா இப்போ சொல்லியா இப்போ சொல்லியா Soundharya விளையாடலை விளையாடலன்னு சொன்னீங்களே, இப்போ சொல்லியா மஞ்சரி கிழிச்சான்னு சொன்னீங்களே, இப்போ சொல்லியா அப்படிங்கிற அவங்க எல்லாம் சாகுங்கடா அப்படின்னு கொளுத்தி போட்டான் Raanav. அதனால இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்ன கண்டென்ட் அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு கண்டென்ட் தான். இந்த முத்துக்குமரன் என்ன ஒரு அஞ்சு பேர்த்த வந்து அலைன்ஸ் போடுறான். அந்த அஞ்சு பேர் இண்டிவிஜுவல் கேம் விளையாடும் போது அவங்களுக்குள்ள கூட்டணி போடக்கூடாது, கூட்டணி சேர்ந்து ஒரு ஆளை வந்து எலிமினேஷன் பண்ணக்கூடாது. அதான் வந்து அந்த ரூல். அந்த ரூலை என்ன பண்ணிட்டான் Raanav வந்து மீறிட்டான். அவன் வந்து ஃபஸ்ட்டு போனோடனே அந்த சுத்தியல் எடுத்து வச்சுக்கிட்டான். Raanav அருண் வந்து முத்து போட்டோ எடுத்துகிட்டு வரனே கொடுத்து அடித்து முத்து வெளியேறிட்டான். <laughs> போடு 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 போடு. இது Soundharya வுக்கு நடந்தப்போ எல்லாம் கைகட்டி சிரிச்சிங்கல்ல, அதே மாதிரி நாங்கள் இப்போ சிரிப்போண்டா தொடையை தட்டி. அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இவன் வந்து மாறி மாறி உருட்ட ஆரம்பிச்சிட்டான். அதாவது இப்போ மஞ்சரி என்ன கேள்வி கேட்குது அப்படின்னா, எதன் அடிப்படை நீங்கள் அந்த அஞ்சு பேர்த்த குரூப் சேர்த்த அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அப்புறம் வந்து ஸ்கோர் போர்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவன் மாற்றி மாற்றி உருட்டினான். இப்போ ஸ்கோர் கம்மியாக இருக்குது அப்படின்னா எனக்கும் தானே ஸ்கோர் கம்மியாக இருக்குது, என்னைய உன் அணியில் சேர்த்துருக்காமல, நானும் தானே ஸ்கோர் இல்லாமல் இருந்தேன், நான் உன்கிட்ட கேட்டேன்ல அப்படின்னு சொல்லி நிற்க, இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்னா அவங்க மட்டும் தான் ஸ்ட்ராங் பிளேயரா, ஏன் நாங்கள் ஸ்ட்ராங் பிளேயர் இல்லையா? அப்போ நீ வந்து ஏன்டா அதை சொல்கிற, ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் பிளேயருக்கா சேர்த்தேங்கிற, அப்புறம் பாயிண்ட் இல்லைங்கிற, எதுக்குடா மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவன் முகத்திலே கிழிச்சிட்டாங்க. இதில் ரயன்லாம் டேய் விஷாலு அருண் ஒன்றா தான் கூட்டணி வருவாய், நீ எப்படா முடிவு பண்ணல, அது நீ நினைக்கிறதே தப்புடா. மக்களே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா முற்பகலும் செய்யும் பிற்பகலும் விளையும். Soundharya வந்து இதே மாதிரி Raanav வந்து சொன்னப்போ இவங்கெல்லாம் நம்பலை. அது முத்துக்குமார்லாம் எப்படி இருந்தா Soundharya வுக்கு எதிராக ஆ அப்படின்னு. இப்போ என்ன ஆயிடுச்சு, Raanav அப்படிங்கிற பூதம் வந்து முத்துக்குமரனே அட்டாக் பண்ணி விட்டது. <laughs> Soundharyaவே அட்டாக் பண்ணுமா, உங்களே அட்டாக் பண்ணுண்டா, நாங்களும் சிரிப்போண்டா, <laughs> நீங்களும் சிரிங்க. சவுண்டு ஃபேன்ஸு எப்படி சிரிக்கணும்? <laughs> ஐயோ ஐயோ. நன்றி, வணக்கம்.